வணக்கம், நான் உங்க அகோரி தாந்திரிக் அமர்நாத் கால்ருத்ரநாத் கால் பைரவாக்ஷானந்த் பிரம்மாஸ்திர குருஜி பேசுறேன். நம்ம இன்னைக்கு மரமால மந்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த மரமால மந்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்த மந்திரம் ஆகட்டும் எப்படி செய்யணும், எந்த மாதிரி செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும்ன்றது நான் இதுக்கு முன்னாடி காமபான மந்திரம் அன்ட்டு ஒரு வீடியோ செஞ்சிருக்கேன். அந்த வீடியோல இருக்கு, இதே சேனல்ல இருக்கு, தேடி பாருங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி பாருங்க. ஆஹ் எல்லாமே விரல்ல கடிச்சிச்சுன்ட்டு ரொம்ப அஹ், சோம்பேறி ஆயிட்டீங்க நீங்க, சரியா? சரி, தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த ஒரு காமபான மந்திரம், அந்த மந்திரத்துக்கு என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இந்த ஒரு மந்திரத்துக்கும் வரும். ஏன்னா இது கூட காமதேவரோட மந்திரம் என்று சொல்லலாம். இந்த காமதேவரோட மந்திரம் வந்துட்டு மரமால மந்திரம் என்று சொல்லுவோம். இந்த மரமால மந்திரம் ரொம்ப பலமானது. அப்புறம் இந்த மரமால மந்திரத்துல இடையில ஒரு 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 அச்சரம் வரும், சர்வஜனஸ்ய மூக்க ஹிருதயம் அமாவசம் குரு குரு சுவாஹா. ஏன்னா உங்க இதயத்துக்கு, உங்க இதயத்துக்குள்ள உங்க அந்த இதய இதயத்தோட துடுப்பு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அது மூக்கமானது, பேசாது இல்லையா? அந்த ஒரு நஞ்சு, அந்த ஒரு இதயம் நம்ம வசியம் ஆயிட்டா எப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அங்க சர்வஜனஸ்ய மூக்க ஹிருதயம்ன்ட்டு சொல்லும் சொல்லும்போது எல்லாரையும் நம்ம வசியம் பண்ணக்கூடாதுன்ட்டு காமதேவரோட நம்ம பிரார்த்தனை பண்ணுகிறோம். அதே மாதிரி சர்வஜனசம் இல்லாம நீங்க யாரை நேசிக்கிறீங்கோ, அந்த உங்க பையன் இல்ல உங்க பொண்ணு, இல்ல நீங்க காதலிக்கிற பையன் இல்ல காதலிக்கிற பொண்ணு, இல்ல உங்க பொண்டாட்டி இல்ல உங்க புருஷன் இல்ல யாரே ஆகட்டும், சரியா? உங்க நீங்க யாரை பண்ணிக்கணுமோ அவங்க இந்த இடையில இந்த சர்வஜனச என்ற இடத்துல அவங்களோட பேரு, அதுக்கப்புறம் மூக்க ஹிருதயம் மம வசம் குரு குரு சுவாகான்றது சொல்லலாம், சரியா? இப்போ மந்திரத்தை நம்ம முழுசா பார்க்கலாம். ஓம் ஐம் க்ளீம் நமஹ காமதேவாய சர்வஜன பிரியாய சர்வஜன சம்மோகனாய ஜுவல ஜுவல பிரஜ்வல பிரஜ்வல சர்வஜனஸ்ய மூக்க ஹிருதயம் மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் மந்திரம், சரியா? இந்த மந்திரத்தை நீங்க எழுதிக்கின்னு மனப்பாடம் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் சித்தி பண்ணி, சித்தி பண்றதுக்கு சொன்னேன் இல்லையா, ஆயிரம் தடவை, பத்தாயிரம் தடவை, இருபத்தி ஒரு ஆயிரம் தடவை, ஐம்பத்தி ஒரு ஆயிரம் தடவை, ஒரு லட்சம் தடவை, ஒன்னே கால் லட்சம் தடவை நீங்க மந்திர ஜபம் பண்ணா சித்தி அடையும். அதுக்கப்புறம் சித்தி அடைஞ்சது இல்லையே என்ன ஏதுன்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா அதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. அது நம்ம இங்க சொல்ல முடியாது, அது ரொம்ப பெருசா போயிடும் வீடியோ. நான் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ இதை பத்தி சொல்றேன். இதை பத்தினா இந்த இதை பத்தி இல்லை, மந்திரம் எப்படி சித்தி பண்ணிக்கிறது, என்ன பண்ண, என்ன பண்ணணும், என்ன ஏதுன்றது நம்ம தெளிவா பார்த்துக்கலாம், சரியா? அப்போ உங்களுக்கு புரிய வரும், ரைட்டா? சரி, இப்போ இந்த மந்திரத்தை நீங்க நல்லா உபயோகிச்சு உங்களுக்கு நல்லதாகட்டும்ன்ட்டு நான் நல்ல எண்ணத்தோட உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கேன். நல்லதாகட்டும். சப்ஸ்கிரைப் பண்றது, பெல் ஐக்கன் அழுத்துறது, லைக் பண்றது, ஷேர் பண்றது மறக்காதீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்ன்றது கமெண்ட் பண்ணி சொன்னாதான் நான் பண்ணுவேன், புரியுதா? கமெண்ட் பண்றது மறக்காதீங்க. நல்வாழ்த்துக்கள்.